இப்போ நம்ம பிரதமர் மோடி ஐயா ராம ஜென்ம ராமரை பிரதிஷ்டப்படும் போது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை இந்துக்களும் அந்த இதை அன்று சாயங்காலம் அதாவது மாலை நேரத்தில் விளக்க சொன்னாங்க சில பேர் மட்டும் ஆறு மணிக்கு விளக்கேற்ற விட்டால் நம்ம தீவிரவாதி என்று சொன்னாங்க இது முன்னாடி உதவியலாற்றுக்கும் போது எல்லாம் சொல்லவே மாட்டாங்க வளர்ந்தோன்னு சொல்றாங்க ஆனால் என் ராமனுடைய கலவியே ராமனுடைய கலர் வந்து நீளம் அந்த நீளத்தையே தன் தயாரிப்பு தயாரிப்பு வர்ணம் செய்கிறவர்கள் பார்க்கும் போது வேதனை இருக்கிறது அதற்கெல்லாம் இந்த காடவெட்டி சரியான பாடம் புகட்டும் சார்ந்த மக்கள் அனைவரும் சூட்டி பார்க்க வரும்போது அந்த மஞ்சள் பணியில ஐயா கால்வெட்டு குருவையோடைய

இருக்கும் சொல்ல முடியாது அனைவரையும் பார்த்துவிட்டு இந்த படத்தில் நான் பணியாற்றியதில் மிக பெருமை அளிக்கிறேன் சமீப காலங்களாக நம்ம தமிழ் தமிழ் திரைப்பட இண்டஸ்ட்ரி இந்த நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில மட்டும்தான் நான் நிறைய லாங்குவேஜ் பண்ணிட்டு இருக்கேன் நான் நேற்று கூட ரெண்டு நாள் கூட பாம்புதான் வந்தேன் சில சொல்லப்படாத விஷயங்கள் இங்க தான் நடக்குது அது உதவியல இருக்கும்போது அதை வரமாட்டேங்குது ஒரு படம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் எங்களுக்கு நசுக்கிறாங்க புதுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க அது எதை சொல்ல வருன்னு தெரியல பொதுவா இந்த படத்தோட கதை சோலை சகோதர சோலை ஆர்மு அவர்கள் அவரும் நாலு தயாரிப்படங்கள் முக்கியமா அந்த நாலு தயாரிப்பாளர்கள் மிக மிக நன்றி சொல்லணும் ஏன்னா இப்படி ஒரு படத்தை எடுக்கணும்னா உண்மையில கண்டிப்பா தில்லு வேணும் அந்த தில்லுக்கு நான் ரொம்ப அது இல்லாம அந்த காடுவெட்டி ஐயா காடுவெட்டியாக வெட்டியாக அவர் இந்த படத்தில் வாழ்ந்து இருக்கிறார் ஏன்னா குறிப்பா இந்த படத்தில் ஒரு முதல் இன்ட்ரோடக்ஷன் போது எனக்கு மூணு நாள் டயலாக் சொன்னாரு சகோதர சோலை அதுக்கு நான் நிறைய கட்சி சொன்னேன் பட் அதுக்கு சூழ்நிலை நிறைய மலைகள் வந்தாலும் மறுபடியும் பேச்சு பண்ணிக்கலாம் சார் சொல்லிட்டேன் அதுக்கப்புறம் என்னாலையும் அந்த படத்துக்கு ஒர்க் பண்ண முடியல இல்லைன்னா இன்னும் அந்த அது சார் அந்த பேசிருக்காரு அது இல்லாம அந்த படத்துல நிறைய விஷயங்கள் நான் சொல்லி அவளை எதுக்குன்னா அந்த படம் நான் ஷூட் பண்ணும்போது எல்லாமே எனக்கு தன்னுடைய ஒரு பெரிய உணர்வு வந்தது ஏன்னா அந்த ஷூட்டிங் சார்ந்த மக்கள் அனைவரும் பேரும் பார்க்க வரும்போது அந்த மஞ்சள் பணியில் ஐயா கான்வென்ட் அதாவது ஏற்கனவே அவரை பத்தி அவர் ஸ்பீச்சர்லாம் கேட்டிருக்கேன் எந்த ஒரு அரசியல்வாதியும் மதிக்க மாட்டாரு தான் நான் தன்னுடைய ராஜ்யம் என்று வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மகாநபரே

கனவுகளிடம் பேச முடியல கண்ட்ரோல் போயிட்டு கண்ட்ரோல் மீறி போயிட்டு இருக்கு ரெயின் அப்படிலாம் இருக்குது ஆனா எடுத்து எடிட் பண்ணி பார்த்தோம் ரொம்ப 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 சந்தோஷப்பட்டாங்க ரொம்ப ஹாப்பி மறுபடியும் ரெண்டு நாள் பேச்சு வரைக்கும் நம்ம சோலை மாரிமுத்தன் மேலே இருக்க முடியாது அப்போ நாங்கள் கிடைக்க முடியாத சூழ்நிலை ஆகி போச்சு உதவியாளர் நம்பர் எல்லாம் வேணாம் வந்தால் நீங்கள் வாங்கலாம் நான் முடிச்சிக்கலாம் தாங்க ஸோ முக்கியமான இன்னொரு விஷயத்த நான் சொல்லி ஆகணும் பொதுவாக இப்போ நம்ம பிரதமர் மோடி ஐயா ராம ராமரை பிரதிஷ்டை பண்ணும்போது இந்த உலகத்திலுள்ள அத்தனை இட்டுக்கொள்ளும் அன்றி இதை அன்றே சாயங்காலம் அதாவது மாலை நேரத்தில் சொன்னாங்க மட்டும் மணிக்கு விளக்கேற்ற விட்டால் தீவிரவாதி என்று இது முன்னாடி உதவியாளர்க்கும் போது எல்லாம் சொல்லவே மாட்டாங்க வளர்ந்தோன்னு சொல்றாங்க ஆனால் என் ராமனுடைய கலரையே ராம என் ராமனுடைய கலர் வந்து நீளம் அந்த நீளத்தையே தன் தயாரிப்பு நம்ம கம்பெனி பேரா வைத்துக் கொண்டு இதற்கு வர்ணம் செய்கிறவர்களை பார்க்கும் போது வேதனை இருக்கிறது அதற்கெல்லாம் இந்த கால்வெட்டி சரியான பாடம் புகட்டும் கலக்கம்